வணக்கம், நான் உங்கள் jothidarbalu. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோக பலன்கள் எந்தெந்த கிரக நிலையில் உள்ளவர்களுக்கு அமையும். இதுதான் இன்றைய தலைப்பு. தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் மிகப்பெரிய ராஜயோகமாகும். இந்த ராஜயோகத்தில் பிறந்தவர்கள் சாதாரண நிலையில் இருப்பார்கள். திடீரென அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தர்களாகவும் சமுதாயத்தில் அந்தஸ்து உடையவர்களாகவும் திகழ்வார்கள். அந்த யோக பலன்களை பெற்றவர்கள் சமுதாயத்தில் தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக விளங்குவார்கள். எடுத்துக்காட்டாக மேசலக்கணம். இந்த மேசலக்கணத்திற்கு பாக்கியாதிபதியான குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்காரு, அதாவது தர்மஸ்தானத்தில். அதே போல் கர்மஸ்தானாதிபதியான சனி பகவான் அந்த 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 9ஆம் இடத்த அதிபதியும் 10ஆம் இடத்த அதிபதியும் சேர்ந்து 9ஆம் இடத்தில் இருந்தாலும், அல்லது இந்த இரண்டு கிரகங்களுடைய திசாபுத்தி காலங்களிலும் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த மேசலக்கணத்தில் பிறந்தவர்கள் அடைவார்கள். அதே போல் 10ஆம் இடத்தில், அதாவது கர்மஸ்தானாதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்று அந்த இடத்தில் அந்த 9ஆம் இடத்த அதிபதியான குரு பகவான் இருந்தாலும், அதாவது சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்திருந்தாலும் 10ஆம் இடத்தில் இந்த கிரகநிலை உள்ளவர்களுக்கும் தர்ம கர்மாதிபதி யோக பலன்கள் அமையும். இந்த திசாபுத்தி காலங்களில் மேசலக்கணத்தில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவார்கள். சாஸ்திரத்தில் பல வகையான யோகங்கள் இருந்தாலும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் சிறப்பு பெற்ற ஒரு யோகமாகும். நன்றி, வாழ்க வளமுடன்.